இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு ஐஸ்வர்யா ஒரு ரவுடியும் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, 2 நாள் மட்டும் இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குன்னு விஷயத்தை சொல்கிறேன். இந்த பிரச்சனையெல்லாம் ஓஞ்சி ஆஞ்சு போனதுக்கப்புறம் நீ வந்துட்டு நான் சொன்ன மாதிரி அவங்கள போட்டு தள்ளிடு அப்படின்னு சொல்ல, சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுற. இந்த பக்கம் வந்துட்டு ஐஸ்வர்யா நின்று யோசிச்சுட்டே இருக்காங்க. அடுத்து வந்துட்டு அந்த ரவுடியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. விறுவிறுன்னு அவங்க 2 பேர் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட போகிறாங்க. இங்கே பாருங்கடா, உங்களில் ஒருத்தனை வந்துட்டு அன்னைக்கு நம்மளை கடத்தும் போது பார்த்தால அவன் வந்துட்டு போலீஸ்கிட்ட சொல்லிட்டா, அதனால உங்கள் 2 பேர் ஃபோனையும் கொடுங்கடா, நீங்கள் எங்கேயுமே வெளியில போகக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்ல, என்னண்ணே எங்கள் மேலே சந்தேகப்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தை சொல்கிறான். டேய், இந்த விஷயத்தில் நான் யாரையுமே நம்ப மாட்டேன், ஒழுங்கா ஃபோனை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சுக்கிறேன். அந்த பக்கம் வந்துட்டு அபிராமி, டேய் 2 நாள் கழிச்சு என்னை விட்டுருவீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கேட்க, அது 2 நாள் கழிச்சு பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி வந்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறான். அபிராமி மட்டும் ஐயோ எதுக்கு என்ன கடத்துனாங்கன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி, நான் எதுக்குடா சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்ற நிலமையில வந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அடுத்து கார்த்தியை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. அந்த ரவுடியோட வீட்டுக்கு தான் போகிறாங்க. அங்கே வந்துட்டு அவங்க ஒய்ஃப் இருக்காங்க. யாராவது இருக்கீங்களா அப்படின்னு சொல்ல அவங்க ஒய்ஃப் வெளியில் வராங்க. உன் ஹஸ்பண்ட் இருக்கானே, அவன் வந்துட்டு ஒரு கடத்தல் கேஸில் வந்துட்டு மாட்டிக்கிட்டான், அவன் எங்கே இருக்கான்னு ஒழுங்கா அவன் இருக்கிற இடத்த சொல்லிருங்க அப்படின்னு சொல்ல, சார் எனக்கு உண்மையாகவே தெரியாது சார் அப்படின்னு சொல்ல, நீ வந்துட்டு இப்படிலாம் கேட்டால் நீ சொல்ல மாட்டே, இரு உன்னை லேடி கான்ஸ்டபிளை வர வச்சு இழுத்துட்டு போய் அடி அடி நடிச்சாதான் சொல்லுவே அப்படின்னு சொல்ல, சார் உண்மையாக தான் சார் சொல்கிறேன், நான் கர்ப்பம் வேறு வேறு இருக்கேன் சார், அவர் எப்பயாவது ஒரு தடவை தான் சார் வருவார், அவரால் என் வாழ்க்கையே போயிடுச்சு சார், உண்மையாகவே இவர் எங்கே இருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரியல சார் அப்படின்னு சொல்ல, இங்கே பாரு நீ சொன்னால் கேட்க மாட்டேற, போலீஸு கால் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்ல, கார்த்தி வந்துட்டு ஒரு நிமிஷம் இருங்க, இங்கே பாருங்க அவங்க கடத்துனது வந்துட்டு என்னோட அம்மாவை தான், ப்ளீஸ் அவர் எங்கே இருக்காங்கன்ற உண்மையை சொல்லிடுங்க, நான் கண்டிப்பாக எந்த பிரச்சனையும் ஆகாமல் பார்த்துக்கிறேன், உங்கள் ஹஸ்பண்டை வந்துட்டு அப்படியே உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, சார் உண்மையாக தான் சார் நான் சொல்கிறேன், ஆனால் அவர் எதனால அர்ஜென்ட்னா கால் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க சார், ஆனால் இது வரைக்கும் நான் அந்த நம்பருக்கு வந்துட்டு கால் பண்ணதே கிடையாது, அதுக்கு வேணால் கால் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, போய் அந்த நம்பரையும் உங்கள் ஃபோனை எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அமுச்சு விட்றாங்க. இதெல்லாம் பக்கத்து வீட்டக்கா நின்று பார்த்துட்டே இருக்காங்க. அவங்க வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து கொடுக்க அந்த நம்பர் வந்துட்டு இவர் போலீஸ்காரர் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ கார்த்தி சொல்கிறாங்க, நம்ம பேசினா அவனுக்கு சந்தேகம் வந்துடும்ல அப்படின்னு சொல்ல, அப்போது வந்துட்டு அதை தான் கார்த்தி நானும் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டு அக்காவை பார்க்குறாங்கல்ல, அவங்கள வந்துட்டு வர சொல்கிறாங்க. நான் சொல்கிற மாதிரி அப்படியே அவங்ககிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் ஒய்ஃப் வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்கல்ல, இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம், அதனால சிசேரியன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க, நீங்கள் வந்து சைன் போட்டால் தான் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துப்பாங்களாம் அப்படின்னு சொல்லி வேகமா வர சொல்லுங்க அப்படின்னு சொல்ல, அந்த சமயத்தில் அந்த பக்கம் அபிராமிக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்காங்க. அபிராமி வந்துட்டு சாப்பிட்டு இருக்காங்க. பயத்திலே வந்துட்டு சாப்பிட்டுட்டு இருக்க, ஒழுங்கா சாப்பிடு அப்படின்ற மாதிரி அந்த ரவுடி வந்துட்டு மிரட்டிட்டு இருக்கான். அப்போ போல் அந்த பக்கத்து வீட்டு அக்கா வந்துட்டு கால் பண்ணுறாங்க. இவன் வந்துட்டு ஃபோனை வந்துட்டு தெரியாம தானே வச்சிருக்கான், சைலண்ட்டில் வச்சிருப்பான் போல. மொபைல் வைப்ரேட் ஆகுறத பார்த்தா அதை தொட்டு பார்த்துட்டே அண்ணன் வேற இருக்காங்க, அமைதியாக இருந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்க, சார் ஃபோனு போய் வந்துட்டு கட் ஆகுது சார், எடுக்கல அப்படின்னு சொல்ல, மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டாயிரு அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சரண் வந்துட்டு சொல்கிறாங்க.
அந்த அக்கா வந்துட்டு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்க்க அங்கே தான் வந்துட்டு பக்கத்தில் அந்த ரவுடி வேறு இருக்கால, அதனால் எடுக்கவே இல்லை. தனியாக வந்துட்டு போகிற மாதிரி அந்த ரவுடி வந்துட்டு வெளியில் வரான். ஃபோனை அட்டன் பண்ணி, என்னடி இத்தனை நாள் கழிச்சு எதுக்கு இந்த நம்பர் கால் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்ல, என்ன நான் அந்த பக்கத்து வீட்டில் இருக்கல அவங்க பேசுகிறேன், உங்கள் ஒய்ஃபு தான் இந்த நம்பர் கொடுத்து உங்களுக்கு கால் பண்ணி சொன்னாங்க, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கோம், நீங்கள் வந்து சைன் போட்டால் தான் குழந்தை வந்துட்டு வெளியில் எடுப்பாங்களா, சிசேரியன் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஐயோ நான் இப்போ வெளியூரில் இருக்கேன் வர முடியாது, நீ எல்லாத்தையும் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரவுடி சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் சைன் போட்டால் தான் எல்லாம் ஆகுமா, நீங்கள் வேணால் சைன் போட்டு போயிடுங்க, மற்ற எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்ல, சரி எந்த ஹாஸ்பிட்டல் அப்படின்னு கேட்க இவங்களும் ஒரு ஹாஸ்பிட்டல் சொல்கிறாங்க. சரி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணதும் சரி எல்லாரும் வாங்க ஹாஸ்பிட்டல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டாக அங்கே ஹாஸ்பிட்டல் சீன் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. இந்த திக்கம் அந்த ரவுடி வந்துட்டு கூட ஒருத்தர் இருக்கான்ல, அவங்ககிட்ட போயிட்டு எனக்கு ரொம்ப தலைவலிக்கிற மாதிரி இருக்குது, ஹாஸ்பிட்டல் போயிட்டு நான் மட்டன் பிரியாணி நல்லி எலும்பெல்லாம் வாங்கிட்டு வரேன், நீ வந்துட்டு அண்ணன்கிட்ட நான் வெளியில் போனேன்னு சொல்லி சொல்ல வேணாம், எப்படியா சொல்லி சமாளிச்சுக்கோ அப்படின்னு கேட்க, ஐயோ இந்த நேரம் நம்ம போலீஸ் தேடிட்டு இருக்கு, நீலாம் போவேணாம் இங்கே இரு அப்படின்னு சொல்ல, டேய் டேய் நான் போயிட்டு வந்துடுறேன்டா அப்படின்னு சொல்ல, சரி சரி பார்த்துக்கிறேன் நீ போயிட்டு வா அப்படின்ற மாதிரி அவனை அனுப்பிச்சு வைக்க இந்த திக்கம் ஹாஸ்பிட்டல் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரெடியாக இருக்காங்க. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு இடத்துல செட் பண்ணி வச்சிட்டோம் கார்த்தி, இனி அந்த மணி வந்து நம்ம பிடிக்கிறது மட்டும்தான் பாக்கி அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. பார்த்தா அந்த அவங்க ஒய்ஃப் வந்துட்டு படுத்திருக்காங்க. படுத்துக்கோங்க படுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்ல, சார் நீங்கள் சொன்ன அந்த வாக்குறுதியை நம்பி தான் சார் என் ஹஸ்பண்டை வந்துட்டு வர சொல்லியிருக்கேன், அவரை ஒன்றையும் பண்ண மாட்டேங்கல்ல அப்படின்னு சொல்ல, ஒழுங்காக இவங்க அம்மா இருக்கிற இடத்த சொல்லிட்டா ஒன்றும் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கே தான் இருப்போம், நீங்கள் வந்துட்டு காட்டி கொடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒளிஞ்சிக்கிறாங்க. அடுத்த சைடு தீபா மைதிலி எல்லாருமே பேசிட்டு இருக்க மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. எனக்கு என்னமோ இது அந்த மேக்கப் மூஞ்சியும் 5 பைசா மூஞ்சியும் தான் பண்ணியிருப்பாங்கன்னு தோணுது அப்படின்னு சொல்ல, எனக்கு என்னமோ அப்படி தோணலக்கா அப்படின்னு சொல்லிட்டு தீபா மக்கு மண்டை சொல்ல, இவங்க ரெண்டு பேருமே கரெக்டாக கெஸ் பண்ணுறாங்க. ஆனால் ஹீரோயினுக்கு பாவம் அறிவே இல்லை, என்ன செய்யறது, எனக்கு என்னமோ அவங்க அப்படி பண்ணுற மாதிரி தோணலை, அவங்க எதுக்கு அப்படிலாம் பண்ணணும், என்ன தீபா உனக்கு பண்ண அநியாயத்தெல்லாம் மறந்துட்டியா, உன்னை வந்துட்டு எந்த அளவுக்கு பேப்பர்லாம் சொல்லி கேவலப்படுத்துனாங்க, அது மட்டும் கிடையாது சொத்தை பிரிக்கணும்னு சொல்லி சொன்னப்போ அத்தை ஓங்கி அரைஞ்சாங்கல்ல, அந்த கோவத்தினால தான் இப்படி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்றாங்க. நான் போய் அவங்கள அடி அடின்னு அடிச்சு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்ல, மைதிலி இதுதான் சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்ல, இங்கேயோ இப்போ இருக்கிற பிரச்சனை பெருசாக்காதீங்க, இப்படி பண்ணோன்னு வச்சுக்கோங்க அவங்க தேவையில்லாமல் நம்ம மேலே பழிய போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லி இதையும் யோசிக்க வேண்டிய விஷயம் தான் அப்படின்ற மாதிரி இவங்க வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. மணி ஹாஸ்பிட்டலுக்குள்ள வர சுற்றி எல்லாருமே மணி வந்துட்டு ரவுண்ட் அப் பண்ணிடுறாங்க. ஸ்ட்ரெயிட்டாக அவங்க ஒய்ஃப் இருக்கிற ரூமுக்கு தான் போகிறாங்க. உனக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு கார்த்தியும் இன்ஸ்பெக்டர் வந்துடுறாங்க. அவன் வேகமாக தப்பிச்சு போக பார்க்க வந்துட்டு பிடிச்சிடுறாங்க. அடி அடி நடிச்சு உங்கள் அம்மா எங்கே இருக்காங்கன்னு சொல்லு அப்படின்னு சொல்ல, நான் யாரையுமே கடத்தல, எனக்கு யாரையும் தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவனை வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போவோம் அப்படின்னு சொல்ல அவங்க ஒய்ஃபு சொல்கிறாங்க, ஐயோ உண்மை சொல்லியா, ஒழுங்கா என் மேலேயும் நம்ம பிள்ளை மேலேயும் பாசம் வச்சிருந்தா உண்மையை சொல்லி ஏன் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ல, சார் சார் சொல்லிடுறேன் சார், நாங்கள் இந்த குடோனில் தான் வந்துட்டு அடைச்சி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல, சவா அந்த குடோனை காட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவனை பிடிச்சி தர தரன்னு வெளியில் இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ அந்த அக்கா பொய்யா ஃபோன் போட்டு வர சொன்னாங்களா, அவங்கள பார்த்து அவன் வந்துட்டு மணி முறைச்ச மணிக்கே போக அந்த அக்கா பயந்து நடுங்கிட்டு அங்கே அந்த பக்கம் திரும்பிக்கிறாங்க. அது வந்து பார்க்க காமெடியாக இருந்துச்சு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ முடிஞ்சிருது.